வணக்கம் தமிழக மக்களுக்கு. மதுரையில் திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலில் தீபம் ஏற்றும் பிரச்சனைக்காக பூர்ணச்சந்திரன் என்ற ஒரு இளைஞர் தீக்குளிச்சு இறந்திருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இளைஞர் தீக்குளிச்சு சாவுறதுக்கு தீபம் ஒரு காரணம். ஆனால் இவங்க குடும்பம் ஒரு கட்சி சார்ந்தவங்க தான். ஆனால் இந்த இளைஞர் வந்து இந்த அளவு ஒரு மனவேதனையை உண்டாக்கி விட்டது யார்? அவங்க தொழிலை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். முருகர் கோயிலில் தீபம் ஏற்றணும் அப்படி ஒரு பிரச்சனையை உள்ளே கொண்டு வந்தது யார்? தமிழக பிஜேபி தான். ஏன்னா பொதுவாக பொதுமக்கள், அதாவது பொதுமக்கள்னு எடுத்துக்கிட்டாங்களா, அன்னாடு வேலைக்கு போவாங்க, அவங்க வீட்டில் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடுவாங்க, அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து தமிழகத்தில் இப்போ இருக்கிற கட்சியை விட நம்ம அதிகமாக ஓட்டு வாங்கி நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை வளர்க்கணும், அது இந்த மக்கள் மத்தியில் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கையில் எடுக்காங்கன்னா அது முருகர் கோயிலில் தீபம் ஏற்றுற பிரச்சனை. ஆனால் அதையும் நம்பி மக்கள் நிறைய பேர் வீணாக போயிட்டாங்க. அதில் இந்த தம்பி வந்து இறந்தது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம். ஆனால் பொதுமக்களுக்கு என்ன தெரியும்? இங்கே ஒன்றும் தெரியாது. பாவம் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படி தான் இருப்பாங்க. கொஞ்சம் அந்த கட்சியில் இருக்கிறவங்க லைட்டாக மூளையாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி ஏதாவது தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நான் எடுத்துக்கிட்டால் யாரையும் கூப்பிட்டா கூட ஒரு 10-50 பேர் எங்கேயோ வாங்க கூட்டத்துக்கு போவோம்னு கூப்பிட்டா கூட அந்த பசங்க வீட்டுக்கு போகதட்டியும் பயமாகவே இருக்கும். வீட்டுக்கு போயிருப்பானா, இல்லைன்னா பைக்கில் போய் எதுலேயும் முட்டிட்டு கீழே விழுந்தாலும் நம்மளால் கொடுக்க முடியுமா, பணம் கொடுக்க முடியுமா, செலவு பண்ண முடியுமான்னு ஒரு பயம் இருக்கும். ஆனால் அந்த இளைஞர் இறந்து போனார், பூர்ணச்சந்திரன் இறந்து போனாங்க. தமிழக பிஜேபியோட தலைவர், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்களாம். 10 லட்ச ரூபா எங்கே சார் காணும்? 10 லட்ச ரூபா எப்படி காணும்? ஒரு மாசத்துல சம்பாதிக்கிற இளைஞர்கள்லாம் இருக்காங்க. 10 லட்ச ரூபா ஒரு மாசத்துல சம்பாதிக்கிறாங்க சார். நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் சார், இந்த தீபம் ஏற்றுற பிரச்சனையை வந்து யாரோ ஒருத்தர் மனு கொடுத்து தீபம் ஏற்றலாம்னு சொல்லி கோர்ட்டில் ஆர்டர் காப்பிலாம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. மறுபடியும் அங்கே உள்ள கோயிலில் வேலை பார்க்குற செயலாளர் அதை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி மனு கொடுக்காங்க. அதுக்கு ஒரு நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு வக்கீல் ஜோதின்னு சொல்லி ஒரு வக்கீல் அதுக்கு பதில் மனு கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி இந்து அறநிலைத்துறை சைடாக இருந்து ஜோதின்னு சொல்லி ஒரு வக்கீல் மனு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்க. அப்படிலாம் நாங்கள் வீடியோவில் பார்த்தேன். ஆனால் இந்த இளைஞர் இறந்ததுக்கு தமிழக பிஜேபி கட்சி சார்பாக 1 கோடி ரூபா கொடுக்கணும்.
அதோடைய தமிழக பிஜேபியோடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நீங்கள் 1 கோடி ரூபா கொடுக்கணும். அடுத்தால அந்த அண்ணாமலை அவர்கள் வந்து அவங்க 1 கோடி ரூபா கொடுக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு 3 கோடி ரூபா கொடுங்க சார். அதுக்கு பிறகு திமுக கவர்மெண்ட்டை 1 கோடி ரூபா கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா அது அவங்க வந்து கொடுக்காங்களோ கொடுக்கலையோ அது ரெண்டாவது பட்சம். நீங்கள் இந்த இளைஞர்களை வந்து பிஜேபி பிஜேபி இந்து இந்து உணர்வை தூண்டி விடுதீங்க. அப்போ நீங்கள் தானே சார் 1 கோடி ரூபா கொடுக்கணும். உங்கள் கட்சி சார்பாக 1 கோடி கொடுங்க, இல்லை உங்கள் மாநில பொறுப்பில் இருக்க உங்கள்கிட்ட வாங்கியாவது நீங்கள் கொடுங்க சார். ரெண்டாவது, உங்களுக்கு தீபம் ஏற்றலான்னு ஆர்டர் வந்திருக்கு. இங்கே மறுபடியும் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு தடுக்குதுன்னா, அப்போ மத்திய சர்க்காரில் நீங்கள் இருக்கீங்கல்ல, கொண்டு இராணுவத்தை இறக்க வேண்டியதானே? இறக்கி ஏற்றதுக்குள்ளே வழியை பார்க்க வேண்டியதானே சார்? பொதுமக்களை ஏன் சார் தூண்டி விடுதீங்க? இந்த தூண்டி விட்டோன்னு உயிர் தானே போகுது. நன்றி.